சரியான அங்கீகாரமும் உரிய மரியாதையும் கிடைக்காததால் தேசிய முன்னணியிலிருந்து மஇகா வெளியேறுமா? அவ்வாறு வெளியேறிய பின்னர் பெரிக்காத்தான் நேஷனலுடன் அக்கட்சி கைகோர்க்குமா? இழுபறியாக இருந்து வந்த இவ்விவகாரத்திற்கு அக்கட்சியின் தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் நேற்று முற்றுப்புள்ளி வைத்தார். மஇகாவின் எழுபத்தி ஒன்பதாவது பேராளர் மாநாட்டில் தேசிய முன்னணியை விட்டு வெளியேறுவதற்கான இணக்கத்தை ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பேராளர்கள் எழுத்துப்பூர்வ வடிவில் தெரிவித்திருந்தாலும் எவ்வித இறுதி முடிவும் எடுக்கப்படாமல் மத்திய செயற்குழு கூட்டத்திற்கு பின்னர் அறிவிப்பதாக அவர் கூறியிருந்தது முதிர்ச்சியான பதிலாகும் என்று மலாயா பல்கலைக்கழக இந்திய ஆய்வியல் துறையின் முன்னாள் தலைவர் இணை பேராசிரியர் முனைவர் கிருஷ்ணன் மணியம் தெரிவித்தார்.
பாரிசான் நேஷனல் கூட்டணியிலிருந்து மஇகா வெளியேறினால் அதற்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டது என்ற ஒரு நிலையை பார்க்கும் பொழுது, ஒன்று, ஒரு பாரிசான் நேஷனல் கூட்டணியிலிருந்து வெளியேறிய சமயம் மீண்டும் அது திரும்பவும் அந்த கூட்டணிக்கு திரும்புமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அதே வேளையிலே இன்று நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழலிலே மஇகா வெளியேறினால் மற்ற இந்தியர் சார்ந்த கட்சிகள் இந்த மஇகாவின் இடத்தை பாரிசான் நேஷனலை நிரப்ப உதவக்கூடும் என்று பாரிசான் நேஷனலுடைய அந்த தலைமை நினைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது.
தேசிய முன்னணியின் உறுப்பு கட்சி அந்தஸ்தை மீட்டுக்கொண்ட மஇகா வெளியேறினால் சுதந்திரமாகவும் தன்னிச்சையாகவும் சிந்திக்கக்கூடிய நிலைப்பாட்டை அக்கட்சியால் அடைய முடியும். ஏனெனில் தேசிய முன்னணியில் இருக்கும் வரை அம்னோவின் கட்டுப்பாட்டில்தான் இருந்தாக வேண்டும் என்ற ஒரு நிலை மஇகாவிற்கு உள்ளது மறுப்பதற்கில்லை என்று முனைவர் கிருஷ்ணன் மணியம் கூறினார்.
அம்னோ எடுக்கும் முடிவினைத்தான் பாரிஸ் பாரிசான் நேஷனலே அவர்கள் செயல்படுத்துவார்கள். அது மஇகாவும் கட்டுப்பட்டு இருக்கும். ஆனால் இப்பொழுது பாரிசான் நேஷனலிருந்து மஇகா வெளியேறினால் நிச்சயமாக பாரிசான் நேஷனலிருந்து வெளியேறிய மஇகா ஒரு சுதந்திர கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. தனக்கான முடிவினை தானே எடுக்கும் ஒரு நிலை இருக்கின்றது.
மத்திய செயற்குழு கூட்டத்திற்கு பின்னர் தேசிய முன்னணியிலிருந்து வெளியேறும் முடிவை மஇகா திட்டவட்டமாக கொண்டிருந்தால் அதற்கு பின்னர் அவர்கள் இருவேறு நிலைப்பாட்டை மேற்கொள்ளலாம் என்று அவர் தெரிவித்தார்.
ஒன்று, அவர்கள் பக்கத்தான் ஹரப்பான் என்ற இன்றைய ஆளுங்கட்சியிலே கூட அவர்கள் சென்று இணையலாம். எப்படி சபா சரவாக்கில் இருக்கக்கூடிய கட்சிகளும் பிறகு டிஏபி மற்றும் பிகேஆர் போன்ற கட்சிகளும் பக்கத்தானில் இணைந்திருக்கின்றதோ அதுபோல மஇகாவும் ஒரு உறுப்பு கட்சியாக அங்கு இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி இணைந்தால் இது அரசாங்கத்தில் பங்கு பெறும் ஒரு கட்சியாகவே அமையும்.
அதே வேளையிலே இவர்கள் இன்று இருக்கக்கூடிய பெரிக்காத்தான் நேஷனல் என்ற கூட்டணிக்கும் சென்று சேரலாம்.
அவ்வாறு அக்கட்சியில் இணைய விரும்பினால் அதற்கு முன்னதாக சில முக்கிய நடவடிக்கைகளை அவர்கள் முன்னெடுக்க வேண்டும். குறிப்பாக பெரிக்காத்தான் நேஷனலின் உறுப்பு கட்சியான பாஸ் கட்சியின் கொள்கைகள், அனுகூலங்கள், திட்டங்கள் ஆகியவற்றிற்கு மஇகா சில முன் திட்டங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்று முனைவர் கிருஷ்ணன் நினைவுறுத்தினார். எனவே தேசிய முன்னணியில் இருந்து மஇகா வெளியேறுவது சாதகமான மற்றும் பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தும் என்று தாம் நம்புவதால் தீர ஆராய்ந்தும் கலந்தாலோசித்தும் வருங்கால தலைமுறையினரை மனதில் நிறுத்தியும் முடிவெடுக்குமாறு அக்கட்சியின் தலைமைத்துவத்தை தாம் கேட்டுக்கொள்வதாக அரசியல் ஆய்வாளருமான இணை பேராசிரியர் முனைவர் கிருஷ்ணன் மணியம் Bernama Seithigal தொடர்பு கொண்டபோது கூறினார்.
மஇகா சில.